இலங்கைக்குள் அழிக்கப்பட்டு, காணாமல் ஆக்கப்பட்டு, ஒட்டுமொத்தமாக இல்லாமல் ஆக்கப்பட வேண்டிய ஒரு இனத்தை, தமிழினத்தை இந்த உலகப் பரப்பில் கொண்டு போய் சேர்த்த மாபெரும் இலட்சியவாதிகள் எமது மாவீரர்கள், எமது தேசிய தலைவர். காரணம் இன்று இருக்கக்கூடிய சமூக வலைத்தளங்கள் போல அந்த காலகட்டத்தில் தமிழர்களுக்கு இன்று இருக்கக்கூடிய இளம் சந்ததிக்கோ இல்லை இன்று இருக்கக்கூடிய இன்று பிறந்து வருபவர்களுக்கோ 30 40 ஆண்டுகளுக்கு முன்பால் ஈழத்தில் என்ன நடந்தது என்றதெல்லாம் அவர்களுக்கு தெரியாது. அவைகள் அழிக்கப்பட்டும் கொண்டிருக்கின்றன. வரலாற்று தடங்கள் அழிக்கப்படுகிறது, ஈழத்தமிழர்களுக்கு நடந்த கொடுமைகள் பற்றிய விடயங்கள் அழிக்கப்படுகிறது, எல்லாமே அழிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. அதாவது தமிழர்களை அழிப்பது மட்டுமல்ல எங்களுடைய எதிரியின் எண்ணம், தமிழர்களுடைய வரலாற்றை, தமிழர்களுக்கு நடந்ததை, நிகழ்வுகளை எல்லாவற்றையும் அழித்து என்றுமே நடக்காத ஒரு நிகழ்வாக அதை மாற்றுவதற்கான பல முயற்சிகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இலங்கையில் நான் சொன்னது போல ஒரு காலத்தில் அந்த தேசத்தை ஆண்ட இனம், ஒரு காலத்தில் பெரும்பான்மை இனமாக வாழ்ந்த இனம் காலப்போக்கில் சிங்களவர்களாக மாற்றப்பட்டு அழிக்கப்பட்டு ஒரு சிறுபான்மை இனமாக மாற்றப்பட்டு மத ரீதியாக பிளவுபடுத்தப்பட்டு பேசும் மொழி தாய்மொழி தமிழாக இருக்கும் பொழுது அவர்களை மத ரீதியாக சிந்தனைக்குள் உட்படுத்தி அவர்களை பிரித்து ஆண்டு ஒரு அழித்து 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 அதை ஒரு சிறுபான்மை இனமாக மாற்றி அப்படியே விட்டுவிட்டால் ஒரு காலத்தில் அவர்கள் இந்த உலக பரப்பில் இல்லாதவர்களாக ஆக்கப்படக்கூடிய ஒரு சூழலில் தான் ஒரு விடுதலை போராட்டம் ஆரம்பிக்கிறது.
We have a dream.